لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم، كذلك سخرها لكم تكبروا الله على ما هداكم وبشر المحسنين. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: ما عمل ابن آدم يوم النحر عملا أحب إلى الله عز وجل من هراقة دم، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டுமாக. இன்னும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், இன்னும் இங்கு வீட்டிற்கும் அத்துணை நபர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி என்னுடைய சலாத்துடன் என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு அழகிய ஒரு தலைப்பு, குர்பானி மற்றும் ஹத்தின் விளக்கமும் இன்னும் அதனுடைய சட்டங்களும். அனைவருக்கும் தெரியக்கூடிய ஒரு விஷயம் குர்பானி. நாம் துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில், நாம் ஹஜ்ஜுடைய மாதத்தில் குர்பானி கொடுப்போம், அனைவருக்கும் தெரிந்ததுதான். இந்த ஹஜ்ஜு என்றால் என்ன? ஹஜ்ஜு என்பது இந்த ஹஜ்ஜு செய்பவர்கள் மூன்று விதமாக பிரிப்பாங்க. இந்த ஹஜ்ஜை வந்து மூன்று விதமாக பிரிப்பாங்க. ஒன்று தமத்து, ஒன்று காரின், ஒன்று முஃப்ரிதுன்னு பிரிப்பாங்க. முஃப்ரதுன்னு இல்லாட்டி சொல்லுவாங்க. மூன்று விதமாக பிரிப்பார்கள். ஒன்று தமத்து என்பது இந்த ஃபர்ஸ்ட் முதலாவதாக உம்ராவிற்காக நீயத்து வைப்பது. உம்ராவிற்காக நீயத்து வைத்து இஹ்ராம் அணிந்து அடுத்ததாக உம்ராவை முடித்த பின்னால் ஹஜ்ஜு செய்வது. ஹஜ்ஜுக்காக நீயத்து வச்சு இஹ்ராம் அணிந்து ஹஜ்ஜை முடிப்பது, இது தமத்துன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று காரின். காரின் என்னன்னா கிரான் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. கிரான் என்பது என்னன்னா இஹ்ராம் அணியும் போது உம்ராவிற்கும் ஹஜ்ஜிற்கும் சேர்த்தவராக சேர்த்து நீயத்து செய்வது கிரான். மூன்றாவதாக முஃப்ரதுன்னு சொல்லுவாங்க. மூன்றாவது என்னன்னா ஹஜ்ஜுக்காக மட்டும் தனித்த ஹஜ்ஜுக்காக மட்டும் செய்வது என்னன்னா முஃப்ரதுன்னு சொல்லுவாங்க. இந்த தமத்தும் இந்த கிரான் இந்த காரினும் இந்த உம்ராவையும் ஹஜ்ஜையும் முடித்தது பின்னாடி அவங்களுக்கு ஹதி கொடுப்பது வாஜிப். ஹதீனா என்ன அப்படின்னா குர்பானி, நாம என்ன குர்பானி கொடுப்பது, எந்தெந்த விலங்குகளை கொடுப்பது ஹலாலோ அந்த பிராணிகளை பலியிடுவதுதான் ஹதி. இந்த தமத்தும் இந்த காரினும் தன்னுடைய ஃபர்லுகளை முடித்ததற்கு பின்னால், தன்னுடைய செயல்களை முடித்ததற்கு பின்னால் அந்த ஹதி என்பதை யோமுன் நஹருடைய நாட்களில் கொடுப்பார்கள். இது ஹஜ்ஜுடைய காலத்திலே ஹஜ்ஜு செய்பவர்களுக்கு ஒரு குறிப்பான ஒரு குறிப்பிட்ட செயல். இந்த குர்பானி என்பது அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் ஷானு தாலா ஒரு அமல் பிடித்தது என்றால், அல்லாஹ்விற்கு ஒரு அமல் பிடித்து விட்டது என்றால் அதனுடைய அடையாளம் என்ன தெரியுமா? அது தொடர்ந்து இருக்கும். ஒரு செயல் இருக்குது என்றால் அது அல்லாஹ்விற்கு பிடித்து விட்டது என்றால் அது உடனே முடிஞ்சிடாது, அது அப்படியே தொடர்ந்து இருக்கும், அது தரிப்பட்டு இருக்கும். இமாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய ஒரு செயல், அவருடைய ஒரு தன்னுடைய சாக்ரிஃபைஸ், அவருடைய தியாகம் அல்லாஹ்விற்கு பிடித்து விட்டது. அந்த பிடித்ததின் காரணத்தினால், அவனுக்கு பிடித்த ஒரு செயலின் காரணத்தினால் முழு உலக மக்களுக்கும் அவர்களுக்கு பின்பற்றி வாழ்ந்த எல்லா சமூகத்தினருக்கும் அல்லாஹு தாலா குர்பானியை கடமையாக்கி விட்டான். யாராக இருந்தாலும் குர்பானி கொடுப்பது ஃபர்து. இந்த குர்பானி ஃபர்துல யார் யாருக்கெல்லாம் ஜகாத்து ஃபர்து ஆகுமோ அவங்களுக்கெல்லாம் குர்பானி ஃபர்து. ஆனா இதுல என்னன்னா ஜகாத்துடைய ஃபர்து என்பது ஒரு எல்லை இருக்குது. ஒரு வருஷத்துல இருந்து அடுத்த வருடத்துடைய முடிவு வரைக்கும் அவருக்கு ஜகாத்துடைய அளவு இருந்துச்சுன்னா அவருக்கு ஜகாத்து கடமையாகும். ஆனா குர்பானி பொறுத்தளவு யோமுன் நஹருடைய நாளில ஜகாத்துடைய அளவுக்கு பணம் இருந்துச்சுன்னா அன்றைய நாள் அவருக்கு குர்பானி கடமையாகிரும். இதுல இன்னொன்னு சட்டம் என்னன்னா, குர்பானியில நம்மளுடைய தேவை பொறுத்து நம்முடைய எக்ஸ்ட்ரா உள்ளான எந்த எல்லா பொருட்களையும் கணக்கிட்டு அதுல வந்து சேர்த்துக்குவாங்க குர்பானியுடைய கடமைக்கு. அப்படி குர்பானியுடைய கடமைகளை வந்து பலவிதமான சட்டங்கள் இருக்குது. இந்த குர்பானியுடைய நாள்ல நம்ம எந்த அதாவது 1 லட்சம் ஜக்காத்து கொடுத்தாலும், 1 லட்சம் சதக்கா செஞ்சாலும், 1 கோடி சதக்கா செஞ்சாலும் அல்லாஹ்விற்கு பிடித்தமான அமல் எதுனா அது குர்பானி தான். நீ குர்பானி கொடுக்காம நீ லட்சத்தை கொடுத்துக்கோ, கோடியை கொடுத்துக்கோ, ஆனா குர்பானி கொடுக்கலைன்னா அது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. இந்த லட்சத்தை விட கோடியை விட பிடித்தாமல் அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான அமல் அது குர்பானியாக இருக்கிறது. சில குர்பானி விஷயத்துல சில மூட நம்பிக்கைலாம் இருக்குது.
என்ன சில பேர் என்ன சொல்லுவாங்க, பெண்ணாடை கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. எங்க ஊர்ல பொறுத்தளவு பெண்ணாடை கொடுக்க மாட்டாங்க. அதாவது என்னன்னா, அது மூட நம்பிக்கைலாம் இல்லை, பெண் ஆடை கொடுக்க மாட்டாங்க. நாங்களாம் என்ன நினைச்சிட்டோம்னா, சின்ன வயசுலலாம் வந்து ஓ பெண் ஆடெல்லாம் வந்து கொடுக்கவே கூடாதோ அப்படிங்கிறப்ப எங்க நூறு வாசிக்கிறப்ப எங்க அசர் சொன்னாங்க, பெண் ஆடெல்லாம் கொடுக்கலாம். அதாவது ஆடு மாடு ஒட்டகம் எதா இருந்தாலும் சரி, அதுல சில விதிவிலக்கு இருக்கு. அதை தவிர ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அது கொடுக்கணும். ஆனா எங்க ஊர்ல பொறுத்தளவு பெண் ஆடை கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சில பாய்ஸ் பொறுத்தளவு இந்த ஆண்கள் இருக்கிறோம் பாத்தீங்களா, நம்மளுக்கு வந்து சில அதாவது ஈதுல் அல்ஹா, ஈதுல் ஃபித்ர், இந்த ஈதுல் ஃபித்ரை விட ஈதுல் அல்ஹா ரொம்ப விருப்பமானது மேக்சிமம் பசங்களுக்கு. ஏன்னா ஈதுல் அல்ஹா வந்து ரொம்ப பிடிச்சமானது. ஏன்னா அப்பதான் ஒரு ஆடு வாங்குவோம், ஆடு வாங்கி அதை மேய்க்க கொண்டு போவோம். அது ஒரு இப்பயும் நினைச்சு பார்த்தா அது ஒரு விதமான ஒரு மெய் சிலிர்க்கக்கூடிய நாட்கள்னு கூட சொல்லலாம். இப்பயும் கூட அந்த நாள் வந்துட்டாவே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எதுக்குடா இந்த ஆடு வந்துச்சு, இதுக்கு தீனி வேற போடணுமே. சில பேர் என்ன சொல்லுவாங்க, ஆடெல்லாம் அந்த ஆடை வர்றதெல்லாம் விட்டுட்டு அந்த ஆடு அறுத்தோடனே சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி சில பேர் அதுல என்ன சொல்லுவாங்கன்னா, ரொம்ப விருப்பத்தோட நம்ம ஆடு வந்து வாங்கியிருப்போம், வாங்கி வளர்த்திருப்போம். அது வந்து ரொம்ப இஷ்டமா இருக்கும். நான்லாம் சின்ன வயசுல வந்து எங்க ஆடு வாங்கிடுவாங்க, நான் அதை நான் வளர்த்துவேன். நான் அப்ப அதை மேய்க்க கொண்டு போவேன். அதுக்கு பேர் என்னன்னா அசன் வச்சிருப்பேன். எந்த ஆடா இருந்தாலும் சரி, வருஷம் வருஷம் ஒரு ஆடு வரும். அந்த ஆடு எல்லாத்துக்குமே அசன்னு பேரு. ஏன் தெரியல, அந்த அசனுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பெயர். எந்த ஆடு வருதோ அந்த ஆட்டுக்கு பேர் ஹசன் வச்சிருவேன். நான் ஹசன் ஹசன் தான் கூப்பிடுவேன். அந்த மாதிரி ஒரு ஆடு ஃபர்ஸ்ட் எங்க அத்தா வாங்கி கொடுத்ததுல எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்படி இருக்கிறப்ப அந்த ஆடு வந்து அறுக்கிறப்ப எல்லாருமே என்ன பண்ணுவோம், ரொம்ப பிடிச்சமான ஒன்றை அறுக்கிறப்ப அழுகுவோம்ல. அப்ப அழுகிறப்ப சொல்லுவாங்க, நீ அழுதா அது அந்த கறியை சாப்பிடக்கூடாது, அது உன்னை திட்டும் அப்படிங்கிற மாதிரி பல விதமான மூட நம்பிக்கைலாம் சொல்லுவாங்க. அப்படிங்கிற மாதிரி அது எதுவும் கிடையாது. அது நம்முடைய மனத்தை வந்து தைரியப்படுத்துறதுக்காண்டி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகளை தவிர அது எந்த விதமான இஸ்லாத்திற்குரிய சட்டமும் கிடையாது. எனவே ஹத்தி என்றால் என்ன? ஹத்தி என்பது தமத்துவ மற்றும் காரின் செய்யக்கூடிய ஒரு ஃபர்து. இந்த குர்பானிங்கிறது உலக மக்கள், ஹஜ்ஜிலே இல்லாதவர்கள் தன்னுடைய அந்தந்த நாட்டு மக்கள் தன்னுடைய காசில் வாங்கி அறுக்கக்கூடிய ஒரு பலி பிராணி அது குர்பானி. எனவே அல்லாஹ் தாலா எதை விழுங்கினமோ அதன்படி அமல் செய்ய அல்லாஹ் நம் அனைவருக்கும் வாய்ப்பளில் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.